என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்கார நேயர்களே, காதல் வரப்போகிறது, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகிறது. இந்த ஏழுக்குடைய குரு உங்களை ஃபாரின் கூட்டு போக போறார். ஒரே ஜில் ஜில் கண்ட்ரியா போவீங்க. அதுவும் இப்போதான் நீங்கள் முதலாளி ஆக போறீங்க. அதனால் உங்களுக்கு சகலவிதமான செல்வங்களும் கிடைக்க, ஒரே பொண்ணு அப்படியே உடம்பெல்லாம் தங்கம், தங்கமோ தங்கம்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்கார நேயர்களே, விருச்சிக ராசிக்காரன் சார், உங்களை பார்த்து எத்தனை நாளாச்சு sir. News glitz, India glitz, நம்மளுடைய இப்போ லேட்டஸ்ட்டாக aanmeegaglitz நேயர்களுக்கு நான் ரொம்ப பழக்கம், 5 வருஷம் பழக்கம். உங்களெல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என் பிரியமான விருச்சிக ராசிக்காரர்களே, நலமா? விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன செய்ய போகிறார்? காதல் வரப்போகிறது, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கப் போகிறது. குரு பலம் வந்தாச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு உங்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு வந்து விட்டார். 7ஆம் வீட்டிலே வந்த குரு நிச்சயமா சொல்றேன், கல்யாணம் பண்ணி வச்சிருவார். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து பொண்ணே கிடைக்கல, அது பண்ணல, இது கவலைப்படாதீங்க, உங்களை தூக்கிட்டு போய் சுயம்பரத்தில் உட்கார வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு கொடுப்பார். டைரக்ட் செலெக்ஷன் தான். பொண்ணு வந்து உங்கள் கழுத்தில் 10 மாப்பிள்ளை நிற்போம், உங்கள் கழுத்தில் தான் மாலை விழும், உங்களுக்கு தான் நடக்கும். விருச்சிக ராசிக்காரம்மா ஆண்கள் எல்லாம் தைரியமாக சுயம்பரத்துக்கு கிளம்பி போகலாம். எனக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, பொண்ணு என்ன செலக்ட் பண்ணுவாளா தெரில, ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் தான் selected, you are already selected sir. ஒரு ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் கடவுளுக்குன்னு ஒரு கோர்ட் இருக்குது, கடவுளோட கோர்ட். இந்த கடவுளோட கோர்ட்டில் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்குது, ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குது, நல்ல வேலை, நல்ல ப்ரொமோஷன், நிம்மதியான சூழ்நிலை, நிம்மதியான ஒய்ஃபு, குழந்தைங்க, இதெல்லாம் கடவுள் உங்களை கண்டுக்காமல் விட்டுருக்கார், அப்படி ப்ளஸ் பண்ணி வச்சுருக்காருன்னு அர்த்தம். இதெல்லாம் அப்படி வச்சுருந்தாருன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். கடவுளுக்கு உங்களை பிடிக்கல, டென்ஷன் வந்துட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு சேட்டையை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் தர்ற தண்டனைலாம் எப்படி இருக்கும்னா, வியாதி, வியாதியோ வியாதி, வியாதி, கடன், கஷ்டம், எப்போ பார்த்தாலும் குத்திக்கிட்டே இருப்பாங்க, வலிச்சுக்கிட்டே இருக்கும், பெயின், இது எத்தனையும் கொடுப்பார். இதெல்லாம் கடவுள் தரும் தண்டனைகள். இதில் கடவுள் தர்ற ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங் எதுனா marraige. அது உங்களுக்கு நடக்க போகுது.
ஆசைப்பட்ட பொண்ணோட கல்யாணம் நடக்க போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னாரை நான் விரும்புகிறேன், இவங்களோட நான் வாழ்ந்தா நான் வாழ்க்கையை ரசிக்கிறேன், இவங்களோட வாழ்ந்தா நீ ரொம்ப அழகாக இருக்கேன்னு நினைக்கல, நீ ரொம்ப சூப்பராக இருக்கேன்னு நினைக்கல, உன்னோட வாழ்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. டேய் போதும்டா டேய். சில பேர்லாம் காதல், சில பேருக்கு காதல் வந்துருச்சுன்னா இவன் கூட மட்டும் தயவுசெய்து போயிடாதீங்க. அதுவும் இவர் கொஞ்சம் தீர்த்தம், அண்ணன் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் போது 6 மணிக்கு மேலே மட்டும் அண்ணனோட போயிட்டீங்கன்னா கவிதையாக சொல்லி சாவடிப்பான் சார். அவளை நீ பார்த்துருக்கணும், அவ்வளோ அழகாக இருப்பா தெரியுமா, அவள் போய் 6 மாதம் ஆச்சுடா, இன்னும் ஏன்டா அதே சொல்லிகிட்டு இருக்க, சொல்லிகிட்டே இருப்பான். அவள் வந்த கதை போன கதை, இவனும் ஒவ்வொருத்தரையும் ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்லேருந்து கேட்குற மாதிரியே கேட்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதி சார். இப்போ எனக்கு ஒரு வியாதி, ஒவ்வொரு இன்டர்வியூ எடுக்கும்போது என் தம்பி சதீஷ் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுப்பேன். நான் சொல்கிறத ஃபஸ்ட்லேருந்து கேளு, நீ இதைத்தான் ஏன் டெய்லி கேட்குறேன், நீ கேளு. இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு வியாதி. இவன் லவ் பண்ணுற கதையை இவனும் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிற மாதிரியே சொல்லுவான், அந்தாலும் ஃபஸ்ட்லேருந்து கேட்குற மாதிரியே கேட்கணும். லவ் பண்ணியே டார்ச்சர், லவ் பண்ணி அந்த பிள்ளையே டார்ச்சர் பண்ணா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. நான் உன் ஃப்ரெண்டுடா, என்ன ஏன்டா டார்ச்சர் பண்ணுற, அதுதான் பேச மாட்டேங்குதே, அதனால தான் ஒன்றை டார்ச்சர் பண்ணுறேன். ஸோ அப்போது இந்த ஏழுக்குடைய guru உங்களை ஃபாரின் கூட்டு போக போகிறார். கனடா போவீங்க, ஒன்டேரியா போவீங்க, ரஷ்யா போவீங்க, அமெரிக்கா போவீங்க, ஒரே ஜில் ஜில் கண்ட்ரியாக போவீங்க சார். கண்ட்ரி போகிறதுல கூட ஒரு ராசி இருக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நைஜீரியாவில் உகாண்டா நாட்டுக்கு போகிறவங்களாம் இருக்கான். அவன்லாம் பார்க்கும்போது நான் ஆச்சரியப்படுவேன், எப்படியா இந்த ஆள் நிம்மதியாக தைரியமாக தூங்குறான். உகாண்டாலாம் ஆதிவாசிகள்லாம் இருப்பாங்களே, ஆப்பிரிக்க பழங்குடியினெல்லாம் இருப்பாங்க, எவனா எடுத்து சுட்டுட்டானா என்ன பண்ணுறது? உண்மையிலே என் நண்பர்கள்லாம் இருக்காங்க ஆப்பிரிக்காவில். தெரியும் குருஜி, உங்கள் நண்பர்கள்லாம் ஆப்பிரிக்காவில் தான் இருப்பாங்க, தெரியும். நீங்கள் இது சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஆப்பிரிக்காலேயும் நண்பர்கள் இருக்காங்க. அந்த ஆப்பிரிக்க நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ஊரில் ஒன்றும் ஈபியே இல்லைங்க, வெளியே போகும்போது அந்த அந்த ஆப்பிரிக்காக்காரங்கெல்லாம் துப்பாக்கி சும்மா துப்பாக்கி யார் வேணா வச்சுக்கலாமா அந்த ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் ஏன்டா அங்கே இருக்கிற, சம்பளம் நிறையா கொடுக்குறான், குடும்ப கஷ்டத்துக்காக இருக்கிறேன், உசுருக்கு மட்டும் உத்தரவாதம் இல்லை. அப்படியே வெளிநாடு போய் சந்தோஷமாக இருக்கவனு இருக்கான். பிரான்ஸுக்கு போகிறேன், ஈபிள் டவர் பக்கத்தில் நின்று போட்டு நம்மளை வெறுப்பேற்றுறதே அவன் வேலை. அங்கே போய் வீடியோ கால் பண்ணுறது, see actually I am in front of the Eiffel Tower, இங்கே பார்த்தீங்கன்னா அப்படிங்கிறது. சென்கன் விசா இருந்தால் போதும், ஒன்றும் தேவையில்லை. சுவிட்சர்லாந்துலேருந்து பக்கத்தில் பிரான்ஸுக்கு, பிரான்ஸ்லேருந்து டென்மார்க்குக்கெல்லாம் பஸ்ஸுலேயே போகலாமா, சென்கன் விசா இருந்தால் போதுமா.
இது தெரியாமல் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் நினச்சி நான் சுற்றிட்டு இருந்தேன். ஒரே ஒரு மலேசியாலேருந்து பஸ் ஏறி பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பூருக்கு போகலாம், சிங்கப்பூர்லேருந்து பஸ் ஏறி தாய்லாந்துக்கு போகலாம். பக்கத்து பக்கத்தில் தான், நம்ம மதுரை திருநெல்வேலி மாதிரி தான். ஆனால் இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஊருன்னு சொல்லி நம்மளை ஒரு பில்டப் கொடுப்பாங்க இவங்க. இப்பொழுது அடுத்ததாக துபாய் பயணம், அடுத்ததாக சிங்கப்பூர் பயணம், பக்கத்தில் தான் என்ன இருக்குது, அரை மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் நம்ம இதெல்லாம் வேறு வேறு கண்ட்ரி நினச்சி போகிற தலைவன் காலைல டிப்பன் சிங்கப்பூரில் சாப்பிட்றான், மத்தியானம் லஞ்சு மலேசியாவில் சாப்பிட்றான், பக்கத்தில் தானே இருக்கு. அந்த மாதிரி ஒரே பீதியை கொடுப்பீங்க நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்லாம். இந்த ஏழாம் வீட்டிலே சனி பகவான் இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது ஆர்த்திர பிரணர் ஆக போகிறீங்க நீங்கள். அதாவது முதலாளிகள் சொந்தமாக பேக்கரி கடை வைப்பீங்க, சொந்தமாக உங்களுக்கு வேணுங்கிற சகலமும் குரு பகவான் தர்றவர் யார்? குருவாச்சே. குருவே தரணும்னு முடிவு பண்ணிட்டார். குரு தரணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதை தடுக்க யாரால முடியும்? குருவே முடிவு பண்ணிட்டார், அதனால் அது நடந்துடும். ஆத்திர உங்கள் முதலாளிகளுக்கெல்லாம் வணக்கம். அதுவும் இப்போ தான் நீங்கள் முதலாளி ஆக போகிறீங்க. அதனால் உங்களுக்கு சகலவிதமான செல்வங்களும் கிடைக்க, ஒரே பொண்ணு அப்படியே உடம்பெல்லாம் தங்கம், தங்கமோ தங்கம், தங்கம் சேரப்போகிறது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மகிழ்ந்து சீட்டெடு கொண்டாடு, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பதிவு செய்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்கள் ராசிக்கான ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.